salem த்தில் குடிநீர் தேவைக்காக கரியாகோவில் அணை திறப்பு. தினமும் வினாடிக்கு நாற்பது கன அடி வீதம் தண்ணீர் வெளியேற்றம். salem மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டத்திற்குட்பட்ட பாப்பநாயக்கன்பட்டி கிராமத்தின் அருகில் காரியாகோவில் நீர்த்தேக்கம் உள்ளது. இந்த அணையில் இருந்து வெளியேற்றப்படும் தண்ணீர் மூலம் பெத்தநாயக்கன் பாளையத்திற்கு உட்பட்ட கிராமங்களில் பாசனம் மேற்கொள்ளப்படும். இந்த அணையில் தண்ணீர் குறைவாக இருந்ததால் பாசனத்திற்கு கூட தண்ணீர் திறக்கப்படாமல் இருந்தது. இந்நிலையில் இப்பகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று கரியகோவில் அணையில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் சம்பத், மாநில கூட்டுறவு வங்கி தலைவர் இளங்கோவன் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், விவசாயிகள் கலந்து கொண்டனர். பழைய ஆயக்கட்டு பகுதிக்கு இன்று முதல் பதினோரு நாட்களுக்கு வினாடிக்கு நாற்பது கன அடி வீதம் முப்பத்தி எட்டு புள்ளி பதினாறு மில்லியன் கன அடியும், புதிய ஆயக்கட்டு பகுதிக்கு அடுத்த மாதம் ஏழாம் தேதி முதல் தொடர்ந்து நான்கு நாட்களுக்கு வினாடிக்கு நாற்பது கன அடி வீதம் பத்து புள்ளி எட்நூத்தி இருபத்தி ஏழு மில்லியன் கன அடியும் தண்ணீர் வெளியேற்றப்படும் என்றும், இதன் மூலம் ஆற்றோர பகுதிகளில் கிணறுகள் மற்றும் ஆழ்துணை கிணறுகளில் நீர்மட்டம் உயரும் என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.